ஸோ அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Babu Ezhumalai, so senior interventional cardiologist, MGM health care, Nelson Market. இப்போ நாங்கள் ஒரு ப்ரொசீஜர் பண்ணியிருக்கோம். அதான் டியூவல் சேம்பர் லீட்லெஸ் பேஸ்மேக்கர். லீட்லெஸ்னா வயர்லெஸ் பேஸ்மேக்கர். ஸோ அந்த ப்ரொசீஜர் பற்றி தான் பேச போகிறேன். ஜென்ரலாக வந்து அது ஹார்ட் ரேட் ரிலேட்டட் பிரச்சனைக்காக அதை பேஸ்மேக்கர் வைக்கிறது. நார்மலாக ஹார்ட் ரேட் ஒரு 60 டு 100 இருக்கும். எல்லாருக்கும் ஆவரேஜ் ஒரு 70, 74, 80 அப்படின்னு சொல்லுவோம். பட் 60 டு 100 வரைக்கும் இருக்கலாம். ஸோ 60 கீழே போச்சுன்னா லோ ஹார்ட் ரேட் சொல்லுவோம். நம்ம தூங்கக்குள்ள கொஞ்சம் ஹார்ட் ரேட் கம்மியாகலாம். பட் இந்த heart rate goes less than 40, இப்போ 40க்கு கீழே போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கிடினஸ், டயர்ட்னஸ், சிலவங்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியர், ஹார்ட் ஃபங்க்ஷன் கம்மியாக போகிறது நடக்கலாம். And somebody can have even cardiac arrest கூட, ஏன்னா ஹார்ட் ரேட் ரொம்ப கம்மியாக போயிடுச்சுன்னா. ஸோ 40 கீழே போகக்குள்ள நிறைய பேர் ஃபெயிண்டிங் வந்துருவாங்க, மயக்கடிச்சு கீழே விழுந்துருவாங்க. ஸோ ஏன்னா போதிய பிளட் சப்ளை போகாது ஹார்ட்டுக்கு, ஹார்ட்ல இருந்து பிரெயினுக்கு. ஸோ அந்த கண்டிஷன் அந்த மாதிரி வரலாம். ஸோ அதுதான் வந்து நம்ம ஹார்ட் ரேட் கம்மியா போனாலும் இரகுலர் ரிதம் இருந்தாலும் அந்த மாதிரி ஆகலாம். அந்த மாதிரி கண்டிஷன் எப்படி ட்ரீட் பண்ணுவோம்? பேஸ் மேக்கர் வைப்போம். பேஸ் மேக்கரோட ஃபங்க்ஷன் வந்து ஹார்ட் ரேட் எப்பெல்லாம் கம்மியா போகுது அதை இன்க்ரீஸ் பண்றதுக்காக, ஹார்ட் ரேட் கம்மியாகும் பாத்துக்கிறதுக்காக. யூஸ்வலா நம்ம ஒரு 60, 70 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருப்போம். நம்ம நடக்கக்குள்ள அது கொஞ்சம் அதிகமாகும், ஹார்ட் ரேட் இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கான கண்டிஷனுக்கு. ஸோ ஹார்ட் ரேட் கம்மியா போனாலோ இல்லை ஹார்ட் ரிதம் மாறி போனாலோ, இரகுலரா இருந்து இரகுலர் ரிதம், அப்போ ஹார்ட் ரேட்டும் கம்மியா இருக்கு, ரிதம் இரகுலரா இருந்தாலும் அப்பயும் நம்ம யூஸ் பண்ணுவோம். அது யார் இந்த பேஸ்மேக்கர் இந்த இம்ப்ளான்ட் பண்ணுவாங்க? Usually cardiologist. So cardiology doctor அதை பேஸ்மேக்கர் இம்ப்ளான்ட் பண்ணுவாங்க. யூஸ்வலா வந்து காலங்காலமா வந்து பேஸ்மேக்கர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் 30 இயர்ஸா நம்ம பண்ணிட்டு இருக்க பேஸ்மேக்கர் அது ஒரு ரெண்டு பார்ட் இருக்கும். ஒரு பேட்டரி மாதிரி ஒரு பல்ஸ் ஜென்ரேட்டர்னு இருக்கும், அந்த படத்துல பாக்குற மாதிரி. ஸோ அதை ஸ்கின்னு கீழே ஒரு சின்னதா ஒரு மினி சர்ஜரி பண்ணிட்டு வைப்போம். இந்த கிளாவிக்கல் போன், காலர் போன் சொல்ற மாதிரி அதுக்கு கீழே செஸ்ட்ல, இந்த அப்பர் செஸ்ட்ல வச்சிருப்பாங்க. ஒரு மினி சர்ஜரி ஒன்று இருக்கும். அதுக்கு அப்புறம் ஒரு வயர், பிளட் வெசல்ல வயர் வந்து போகும். அதுதான் லீடுன்னு சொல்லுவோம். ஹார்ட் வரைக்கும் போகும். ஸோ இங்க இருந்து ஒரு பேட்டரி ஒரு பல்ஸ் கொடுக்கும். அது ஹார்ட்ல போயிட்டு உள்ள போயிட்டு அது ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுக்கும். அதனால ஹார்ட் பீட் ஆகும். ஸோ this usually இதுக்கு வந்து ஸ்டே பாத்தீங்கன்னா ஒரு 5 days to 7 days இருக்கலாம். அப்புறம் அந்த ப்ரொசீஜர் வந்து ஒரு 3-4 ஹவர்ஸ் ஆகலாம். அது ஒரு வயரு ரெண்டு வயர்னா 4 ஹவர்ஸ் ஆகலாம். ரெண்டு லீடு, டியூவல் சேம்பர்னு சொல்லுவோம். ஹார்ட்ல நாலு சேம்பர் இருக்கு: right atrium, right ventricle, left atrium, left ventricle. So நமக்கு வந்து அந்த ரைட் சைட்ல தான் நார்மலா அந்த இம்பல்ஸ் உருவாகும். நார்மலா நம்மளோட ஹார்ட் வந்து இந்த ஹார்ட் பீட்ல ஒரு எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி மாதிரி. இப்போ ஹார்ட் ஒரு வீடு மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வாட்டர் பைப் தான் அந்த பிளட் வெசல்லாம், வேல்வ்ன்றது கதவு மாதிரி. இந்த ஹார்ட் ரேட்லாம் வந்து எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி, கரண்ட் கனெக்ஷன் மாதிரி. ஸோ இது வந்து ரைட் ஏட்ரியம் அன்றது அந்த பகுதியில இருந்து தான் உருவாகுது. அப்பர் சேம்பர், அந்த ரைட் சைட்ல இருக்கிற சேம்பர்ல இருந்து தான் உருவாகுது. அங்கிருந்து அந்த இம்பல்ஸ் அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு பகுதிக்கா மற்ற இடத்துக்கு பரவும். ஸோ நம்ம யூஸ்வலா அங்க ஒரு அந்த பல்ஸ் ஜென்ரேட்டர் வச்சு ஒரு ஒயர் வந்து ஹார்ட் வரைக்கும் கனெக்ட் பண்ணிருப்போம். ரைட் வென்ட்ரிகல் அந்த பகுதிக்கு அனுப்புவோம். தேவை இன்னொரு ஒயர் போட்டோம்னா ரைட் ஏட்ரியம். ஸோ அந்த ரைட் சைட்ல தான் ரெண்டு சேம்பர் தான் கனெக்ட் பண்ணிருப்பாங்க.
பட் அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆப்ரேஷன் பண்ண தெரியும். பார்த்தா ஒரு ஒரு புடைப்பு மாதிரி இருக்கும், ஒரு பம்ப் மாதிரி இருக்கும். சின்ன பசங்க எல்லாம் பண்ணா அது வந்து பாத்தீங்கன்னா சில டைம்ஸ் சுற்றிடுவாங்க அது. ஸோ ட்விட்லர்னுவாங்க. ஸோ அப்படியே போட்டு சுற்றி விட்டுருவாங்க. ஆனா அந்த ஒயர் வந்து இடத்துல இருந்து மாறிடும். அப்புறம் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரலாம். ரெண்டு இடத்துல இன்ஃபெக்ஷன் வரலாம். ஒன்னு இந்த பாக்கெட்ல இன்ஃபெக்ஷன், எங்க அந்த பேட்டரி வச்சிருக்கோமோ, இல்ல உள்ள போற ஒயர். இப்போ நார்மலா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாரும் நம்ம சில டைம் மாஸ்க் எல்லாம் போட்டிருக்கோம். எதுக்கு? யாராவது கொஞ்சம் இருமுனாங்கன்னா நமக்கு வரக்கூடாது. என்ன ஆகும்? இன்ஃபெக்ஷன் வந்தா ஒரு ஒரு வாரம் 10 நாள் ஆன்டிபயோட்டிக் எடுக்க வேண்டியிருக்கும். அதிகபட்சமா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக வேண்டியிருக்கலாம். பட் ஹார்ட்ல இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா 4 to 6 weeks injection antibiotic கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால நான் இன்ஃபெக்ஷன் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அது இந்த ஒயர் இருக்கிற பேஸ் மேக்கர், யூஷுவல் பேஸ் மேக்கர்ல வரதுக்கு சான்சஸ் வந்து ஒரு 2 to 5% இருக்கு. ப்ரொசீஜர் அப்படியே கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்லாம் ஆகலாம் யூஸ்வலா பண்ற பேஸ் மேக்கர்ல. இப்போ இந்த இடத்துல ஒரு அது கூட உடனே இல்லை, பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறமும் வரலாம். ஸோ ஒரு 2 வீக்ஸ்ல 6 months, one year, 2 year வரைக்கும் கூட இன்ஃபெக்ஷன்லாம் வரலாம். அது அதே மாதிரி அந்த போட்டுக்கிற அந்த நான் சொன்ன பாருங்க, அந்த ஒயர்ன்றது, அந்த லீடுன்றது, அது சில டைம் ஃபிராக்சர் ஆயிடலாம், பிரேக் ஆயிடலாம். யூஸ்வல் கரண்ட் ஒயர் மாதிரி தான் மேல ஒரு இன்சுலேஷன் மாதிரி இருக்கும், அது பிரேக் ஆயிடலாம். இல்ல எங்க நம்ம போய் கனெக்ஷன் கொடுத்துருக்கோமோ அந்த இடத்துல இருந்து நவுந்துடலாம், டிஸ்லாஜ்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் நடக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் கொஞ்சம் சான்சஸ் இருக்கு. ஸோ அதே மாதிரி அந்த இன்ஃபெக்ஷன் எல்லாம் படத்துல காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வரக்கூடாதுன்னா நம்ம அதுக்கு அடுத்த லெவல் பேஸ் மேக்கருக்கு போகணும். அதுதான் ஒயர் இல்லாத base maker, leadless base maker. So இதுல வந்து இந்த படத்துல இருக்காங்க, கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு ஒரு மேல ஒரு பேஸ் மேக்கர் இருக்கு, கீழே ஒரு ஒயர் வரைக்கும் போகுது யூஷுவல். இதுல வந்து அந்த மாதிரி கிடையாது, நேரா ஹார்ட்டுக்குள்ள போய் வச்சிட போறோம். எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம நார்மல் பேஸ் மேக்கர் வந்து எப்படி இருக்கு படத்துல காமிச்சிருக்காங்க. இது வந்து நேரா ஹார்ட்குள்ள போய் வைக்கிற மாதிரி இருக்க பேஸ் மேக்கர், சின்னதா தான் இருக்கும். அதுதான் லீட்லெஸ் பேஸ் மேக்கர் யூஷுவல். அதான் லீட்லெஸ். நிறைய பேர் லெட்லெஸ் வச்சிருவாங்க. இல்ல, இது லீட்லெஸ், அதான் ஒயர் இல்லாத பேஸ் மேக்கர். ஸோ இதுல வந்து அந்த படத்துல காமிச்சிருக்காங்க, சின்னதா இருக்கும். ஸோ ஒரு ஒயர் போய் ஹார்ட்டுக்குள்ள ரைட் சைடு அந்த வென்ட்ரிக்கல்ல வச்சிருவோம். இந்த வீடியோ அது ப்ளே, யா, ஒரு சின்ன ஒரு வீடியோ ப்ளே ஆகுது. ஸோ ஒரு தொடையில இருந்து ஒரு டியூப் வழியா கொண்டு போயிட்டு ஒரு டியூப்ல மாதிரி ஒரு சின்ன ஒரு கேப்சூல் மாதிரி தான் இருக்கும். அப்படியே கொண்டு போய் ஹார்ட்ல ஸ்டென்ட் பண்ற மாதிரி தான், ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ற மாதிரி. அதனால வந்து பேஷண்ட்க்கு வந்து கிழிச்சல் தையல்லாம் இருக்காது. சின்ன ஊசி தான், தொடை வழியா ஊசி போட்டு ஹார்ட்ல போய் வச்சுட்டு வந்துடுவோம். வீடியோ கொஞ்சம் ஜெர்க் ஆகுது. பட் ஸோ அப்புறம் பேஷண்ட் வந்து சில டைம் பிளட் தின்னர் இருப்பாங்க, ஆஸ்பிரின் அந்த மாதிரி மாத்திரைகள் இருப்பாங்க. அந்த மாதிரி மாத்திரை சில டைம் நார்மல் பேஸ் மேக்கர்னா ஒரு ஏன்னா ஆப்ரேஷனால ஒரு 5 நாள் நிறுத்த வேண்டியிருக்கும். இந்த பேஸ் மேக்கருக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இப்போ இந்த ரைட் சைடு வென்ட்ரிக்கல் வச்சாச்சு. அதுக்கப்புறம் I think show.
ஸோ அதை டிஸ்கனெக்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ரெண்டுமே வைப்போம். இங்க ஒன்று கீழே ஒன்று வைப்போம், இன்னொன்று மேலே ஒன்று வைப்போம். இந்த மாதிரி தான் இருக்கும் யூஸ்வலாக. கொஞ்சம் படம் ஒழுங்கா ப்ளே ஆகல. சரி, ஓகே. ஸோ ஃபைனலாக அந்த மாதிரி ரெண்டு இருக்கும், மேலே ஒன்று கீழே ஒன்று. ஸோ ஏட்ரியம்ல ஒன்று, வென்ட்ரிக்கிள் ஒன்று. ஸோ ரெண்டு டியூவல் சேம்பர்னு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக வயர் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அது சிம்பிளா சொல்லணும்னா இப்போ இங்க ஒரு ரூம் இருக்கு, பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு. இந்த பில்டிங் கட்டக்குள்ளேயே நம்ம ஒயர் எல்லாம் கேபிள் கனெக்ஷன் எல்லாம் போட்டுரும். அதுக்கப்புறம் திருப்பி அது வேலை பார்க்கணும்னா மறுபடியும் உடச்சிட்டு எல்லாம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒயர் இருக்கிற பேஸ் மேக்கர் அந்த மாதிரி. அது இல்லாம ஆரம்பத்திலே பண்ணாலும் பெரும்பாலும் வந்து ரெண்டுமே போட்டுருவாங்க. அவருக்கு ஒரு பகுதியில் தான் ப்ராப்ளம், அப்பர் சேம்பர்ல ப்ராப்ளம் இல்ல லோவர் சேம்பர்ல ப்ராப்ளம்னால ரெண்டு இடத்துலயுமே ஒயர் போட்டுருவாங்க. ஆனா பிற்காலத்துல இன்னொரு ஒயர் மறுபடியும் போடணும்னா இந்த ரத்த குழாய் ஃபுல்லா ஃபைப்ரோஸ் ஆயிடும், டிஷ்யூ மாதிரி ஃபார்ம் ஆயிடும், ஸ்கார் டிஷ்யூ மாதிரி காயம் மட்டும் பாய மேல இருப்பாங்க அந்த ரத்த குழாய் ஃபுல்லா. அதுல போய் முன்னாடி வேலை பார்க்கறது ரொம்ப காம்ப்ளிகேஷன். ஸோ அதுவும் இல்லாம அந்த அவங்களுக்கு வந்து அதுக்கு இப்ப அந்த ஒயர் இல்லாத பேஸ் மேக்கர் வந்து இங்க ஒரு இப்ப நம்ம ஒரு மைக் வச்சிருக்கோம், பக்கத்து ரூம்ல ஒரு மைக் இருந்தா அப்படி இருக்கும். ஸோ அங்க அவங்க பேசுறது இங்க நமக்கு தெரியும், அங்க இருந்து கம்யூனிகேஷன் ஆயிக்கும். ஸோ இது எப்ப வேணா யூஸ் பண்ணலாம். சார் சப்போஸ் வந்து ஒரு சேம்பர்ல மட்டும் தான் பண்ணிக்கலாம். அப்புறம் சேம்பர் பிற்காலத்துல அவருக்கு மறுபடியும் இன்னொரு இடத்துல அந்த மாதிரி மேல் பக்கத்துல கீழ் பக்கத்துல ப்ராப்ளம் வருது, அங்கேயே ஒரு எலக்ட்ரிக் டிஸ்டர்பன்ஸ் வருதுன்னா அப்ப வேணா பண்ணலாம், இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே டைம்ல ரெண்டுமே பண்ணணும்னு அவசியம் இல்லை. பட் இவங்க இருக்கிற கண்டிஷனுக்கு மேல் பகுதியிலும் கீழ் பகுதியிலும் இருக்கிற நம்ம பேஷண்ட் பண்ணது வந்து நடுவுல இருக்கிற ப்ராப்ளம் இருந்ததுனால அவருக்காக ரெண்டு சேம்பருமே பண்ணுவோம். ஏன்னா பக்கத்துல மேல இருக்கிறதுனால பீட் ஆகுது, கீழ் பகுதி ஒழுங்கா பீட் ஆகல, ஹார்ட் ரேட் கம்மியா இருக்கு. ஸோ அங்க பீட் ஆகுறது இங்க வாங்கி இங்க கீழே கொடுக்கணும். ஸோ அது அப்பர் சேம்பர்ல இருக்கிற ஹார்ட் ரேட்டை it has to communicate and then give it to lower chamber. So அங்க இருக்கிற ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மைக் மாதிரி that will take and give the signal to the lower chamber. அதான் it beat. அந்த பேஸ்மேக்கர் பேர் AVEIR சொல்லுவோம். அது atrial ventricle external longevity. Usual pacemaker நம்ம வயர் இருக்கிற பேஸ் மேக்கர் ஒரு 8 இயர்ஸ் 10 இயர்ஸ் வரலாம். ஸோ இந்த பேஸ் மேக்கர் வந்து 12 to 15 years வரைக்கும் வரலாம். ஸோ அதான் எக்ஸ்டெண்டட் லாஞ்சிவிட்டி சொல்லுவோம். இம்ப்ளான்ட் இம்ப்ளான்ட்னா ரெண்டு டிவைஸ் இருக்கும், அப்பர் சேம்பர் லோவர் சேம்பர், அது கம்யூனிகேஷன் ஆகும். ரெட்ரீவபிள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பண்றோம். ஸோ யூஸ்வலா அந்த பேஸ் மேக்கர் நம்ம போட்டோம்னு பாத்தீங்கன்னா ஒயர் இருக்கிற பேஸ் மேக்கர் அது வந்து உள்ள போய் அப்படியே செட் ஆயிடும், ஒரு அது பத்தி சுத்தி டிஷ்யூ ஃபார்ம் ஆயிடும். அப்புறம் அது எப்படி அது ரெட்ரீவ் பண்ண இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு இல்ல வேற மாத்தணும், அந்த எடுக்கிறது எப்படின்னா சப்போஸ் ஹேர் இருக்குது, ஒரு பஞ்ச் ஆஃப் ஹேர் கொத்தா முடிய பிடிச்சி புடுங்கினா எப்படி இருக்கணும் ஸ்கின்ல, அந்த மாதிரி உள்ள ஹார்ட்டுக்குள்ள நடக்கும். அந்த டைம்ல ஹார்ட்ல பெர்ஃபரேஷன் நிறைய பிரச்சனைகள்லாம் வரலாம். ஸோ இதுல வந்து அந்த மாதிரி கிடையாது. ஸ்க்ரூயிங் டைப்னால எப்ப வேணா நம்ம திரும்பி ஒரு 10 இயர்ஸ் 12 இயர்ஸ்க்கு அப்புறம் இல்ல 15 இயர்ஸ்க்கு அப்புறம் எடுக்கணும்னா திருப்பி அன்ஸ்க்ரூ பண்ணி எடுத்துடலாம். அந்த அளவுக்கு காம்ப்ளிகேஷன் ரொம்ப கம்மி. யூஸ்வல் வயர் இருக்கிற பேஸ் மேக்கர் 20% வரைக்கும் காம்ப்ளிகேஷன் நடக்கலாம். இதுல அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் ரேட் இல்ல. இன்ஃபெக்ஷன் சான்சஸ் வந்து 0% இன்ஃபெக்ஷன் சான்ஸ். ஏன்னா இது ஆல்மோஸ்ட் லைக் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ற மாதிரி தான். ஸோ நமக்கு வந்து அரௌண்ட் ஒரு 60 இயர் ஒரு ஜென்டில்மேன். ஸோ அவர் வந்திருந்தாரு. அவருக்கு வந்து ஹார்ட் ரேட் வந்து கம்மியா தான் வந்தாங்க, அரௌண்ட் 44 அந்த மாதிரி வந்திருந்தாங்க. நம்ம சொன்னோமே அப்போ வேற ஊர்ல இருந்து இங்க டிராவல் பண்ணியே வந்துட்டாங்க, அந்த மாதிரி இருக்குதுன்ட்டு. வந்துட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா ஹார்ட் ரேட் கம்மியா இருந்தது. எதனால ஹார்ட் ரேட் கம்மியா போச்சு அப்படின்னு பார்த்தோம். யூஸ்வலா ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தா கம்மியாகலாம், மாத்திரைகளால கம்மியாகலாம், நம்ம பிபி மெடிசன்லாம் சில டைம் ஹார்ட் ரேட் கம்மி பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குதா? ஸோ அதெல்லாம் ரூல் அவுட் பண்ணணும். தைராய்டு கம்மியா வேலை செஞ்சா ஹார்ட் ரேட் கம்மியா போடலாம். ஸோ சில டைம் ஹார்ட்ல பிளாக் இருந்தாலும் கம்மியா போடலாம். அந்த மாதிரி காரணங்கள் பார்த்தோம். அந்த மாதிரி காரணங்கள்லாம் எதுவும் இல்லை. பட் நம்ம இதெல்லாம் அப்சர்வ் பண்ணக்குள்ளே அவருக்கு ஹார்ட் ரேட் இன்னும் கம்மியா போயிடுச்சு, அரௌண்ட் 28 கிட்ட போயிடுச்சு. அதுதான் ஏவி பிளாக் சொல்லுவாங்க. மேல ஏட்ரியம் வென்ட்ரிக்கல், மேல இருக்கிற அந்த ஏட்ரியம் வென்ட்ரிக்கல் கண்டக்ஷன் வந்து, ஸோ மேல இருக்கிற சேம்பர், கீழே இருக்கிற சேம்பர், இந்த ரூமுக்கும் பக்கத்து ரூமுக்கு போற ஒயர் நடுவில் கனெக்ஷன் ப்ராப்ளம் ஆன மாதிரி. இங்க நல்லா கரண்ட் ஏறியுது, நல்லா இருக்குது, பட் அடுத்த ரூமுக்கு போகல. ஸோ அதனால இங்க இருக்கிற கனெக்ஷன் வாங்கி அங்க கீழே கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு டிவைஸ் பிளான் பண்ணோம். முதல்ல டெம்பரரி பேஸ் மேக்கர் டெம்பரரியா கொடுத்துட்டு என்ன மாதிரி யூஷுவல் பேஸ் மேக்கர் போடலாமா, ஒயர் இருக்குது இல்ல ஒயர் இல்லாத பேஸ் மேக்கர் போடலாமா அப்படின்றது டிஸ்கஷன் பண்ணோம். அப்புறம் வந்து அவருக்கு இருந்த கண்டிஷன் பேர் ஹை கிரேட் ஏவி பிளாக், அதாவது செகண்ட் டிகிரி ஏட்ரியோவென்ட்ரிகுலர் மொபிட்ஸ் டைப் 2ன்னு சொல்லுவோம். அது டெக்னிக்கல் டேர்ம்ல. யூஸ்வலா 1 லட்சம் பாப்புலேஷன்ல ஒரு 5ல இருந்து 20 பேருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இது இந்த மாதிரி தான் பண்ணோம். அவருக்கு கடைசியா பேஸ் மேக்கர் பாத்தீங்கன்னா ரெண்டு டிவைஸ் போட்டிருக்கோம். இது ஜஸ்ட் ஒரு படம் தான் காமிச்சிருக்கேன். மேல ஒரு சேம்பர், கீழே ஒரு சேம்பர், ஒரு ரெண்டு டிவைஸ் இருக்கு ஏட்ரியம் அண்ட் வென்ட்ரிக்கல்ல. ஸோ அது newer procedure, state of art procedure. Single சேம்பர்ல dual சேம்பர்னு சொல்லுவாங்க. இது வந்து டியூவல் சேம்பர், அதாவது வந்து ட்ரூ டியூவல் சேம்பர்னு சொல்லுவோம். அப்படின்னா இது வரைக்கும் வேற ஒரு கம்பெனில இதே மாதிரி டியூவல் சேம்பர்னு இருந்தது, இது மாதிரி வயர் இல்லாத பேஸ் மேக்கர். பட் அது எப்படின்னா பக்கத்து ரூம்ல இருக்கிற கேட்கறத நம்ம இங்க இருந்து காது கொடுத்து கேட்டு அப்படி இங்க வேலை பாக்குற மாதிரி. இது பக்கத்து ரூம்லயே ஒரு மைக் வச்சு அங்க என்ன நடக்குதோ அந்த சிக்னல் இங்க அப்படியே இங்க டிரான்ஸ்மிட் பண்ணி பண்ற மாதிரி. ஸோ அதனால வயர் இருக்கிற பேஸ் மேக்கர் எப்படி வேலை செய்யுமோ ஏறக்குறைய அதே மாதிரி வயர் இல்லாத பேஸ் மேக்கர் ஃபர்ஸ்ட் டைம் வேர்ல்ட்ல லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ அது வேர்ல்ட்லயும் யூஸ் பண்ணிருக்காங்க, கொஞ்ச நாள் இருக்கு. இந்தியால லாஸ்ட் 2 மந்த்ஸா அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம சென்னையில, தமிழ்நாட்டிலையும் பண்ணிட்டு வராங்க, சென்னையில அதை பண்ணியிருக்கோம். அது பண்ணதுனால ஒரு ஜஸ்ட் சமரைஸ் பண்ணுனா சின்ன பேஸ் மேக்கர் ஒரு 2 கிராம் 3 கிராம் தான் அது வெயிட் இருக்கும். ஸோ ஒன்றும் இல்லை, ஒரு மாத்திரை சைஸ்ல கொஞ்சம் ஒரு மாத்திரையோட பெரிய கேப்சூல் மாதிரி இருக்கலாம். தழும்பு எதுவும் கிடையாது. இப்ப காலகட்டத்தில் எல்லாரும் ஒரு சப்போஸ் நாளைக்கு ஒரு டிஷர்ட் போடுறாங்க, பட்டன் போடுறாங்க, இது வெளியே தெரியாது. அப்புறம் வந்து யூஷுவல் பேஸ் மேக்கரோட கொஞ்சம் இந்த longevity, usual pacemaker 8-10 years வருதுன்னா இது வந்து ஒரு 12 to 15 years வரைக்கும் வரலாம். எம்ஆர்ஐ பண்ணலாம் நம்ம. ஏன்னா இதெல்லாமே மெட்டல். ஸோ எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணணும், நாளைக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. யூஷுவல் பேஸ் மேக்கர்ல பாத்தீங்கன்னா அதுல நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணணும். இது எம்ஆர்ஐ காம்பேட்டபிள். ஸோ பிற்காலத்துல ஒரு தலைக்கோ இப்போ முதுகுக்கோ எதுக்காக எம்ஆர்ஐ ஸ்பைனுக்கு பண்ணணும்னா எம்ஆர்ஐ பண்ணிக்கலாம், எம்ஆர்ஐ காம்பேட்டபிள். இன்ஃபெக்ஷன் சான்சஸ் நான் சொன்ன மாதிரி 0% தான். இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப சான்சஸ் கம்மி. அப்புறம் வந்து ப்ரொசீஜர் டைம் யூஸ்வலா அரை மணி நேரம் ஆகலாம். இப்போ ரெண்டு பேஸ்மேக்கர், ரெண்டு டிவைஸ் பண்ணுவோம், ஏட்ரியம் வென்ட்ரிக்கல் ரெண்டு டியூவல் சேம்பர்னா ஒரு கூட அடிஷனல் டைம் மேபி 1 ஹவர் வரைக்கும் மேக்ஸிமம் ஆகலாம். Hospital stay 24 to 48 hours தான். யூஸ்வல் பேஸ் மேக்கர் ஒரு 5 நாள் 7 நாள் இருக்கணும். அப்புறம் நம்ம சின்ன சர்ஜரி பண்ணுவோம், அதை 2 நாளைக்கு வந்து ட்ரெஸ்ஸிங்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும், ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் தையல் பிரிக்கணும். யூஸ்வல் அந்த ஒயர் இருக்கிற பேஸ் மேக்கர்ல இதுல அந்த வேலையெல்லாம் எதுவும் கிடையாது.
இது ஏன்னா தையல் கிழிச்சல் எதுவுமே கிடையாது. அப்புறம் மாத்திரைகள், பிளட் தின்னர் மெடிசன். ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் சுகர் இருந்தால் எல்லாருமே பிளட் தின்னர் மெடிசன். ஸோ நம்ம ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா பிளட் தின்னர்ல இருந்தாங்க. ஆஸ்பிரின், இந்த குளோபிடோக்ரல் அப்படின்னா ரத்தம் கட்டாத மாத்திரைகள், ஹார்ட் பிளாக்குக்கு வரக்கூடாது கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி மாத்திரைகள் இந்த ப்ரொசீஜருக்கு நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. ஈவன் மெட்டல் வேல்வ் இருக்கவங்க வெரி ஹை ஆன்டிகோகுலேஷன் சொல்லுவாங்க, அசிட்ராம், வார்ஃபரின் இருந்தா கூட ஆஞ்சியோகிராஃபிக்லாம் ஒரு நாள் நிறுத்துவோம். அப்படி இருந்தாலும் ஒரு நாள் நிறுத்தினா போதும். யூஸ்வலாக இருக்கிற வயர் இருக்கிற பேஸ் மேக்கருக்கு 4-5 நாள் நிறுத்த வேண்டியிருக்கும் அந்த மாத்திரைகள். ஸோ அப்புறம் நிறுத்திட்டு மறுபடியும் ஆரம்பிக்கக்குள்ள நம்ம எங்க ஆபரேஷன் பண்ணுவோமோ அந்த அந்த பேட்டரி மாதிரி இருக்குது பாருங்க, பல்ஸ் ஜென்ரேட்டர், அந்த இடத்துல மறுபடியும் பிளட் அக்குமுலேட் ஆயிடலாம், ஹெமட்டோமான்னு சொல்லுவோம். அப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா மாத்திரை நிறுத்தணும். நம்ம ஆபரேஷன் உடனே அந்த ரத்த கட்ட மாத்திரைகள் ஆரம்பிக்க முடியாது. இதுல அந்த மாதிரி எதுவும் பிரச்சனைகள் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு latest technology. So what we say cutting edge technology, dual chamber. So and leadless, leadless means wireless, without lead pacemaker, minimally invasive procedure. இந்த கார்டியக் பேசிங்ல ஒரு அட்வான்ஸ்மெண்ட். ஸோ அது வந்து நியூ டெக்னாலஜி வந்ததுல அதை யூஸ் பண்ணிருக்கோம். Very few centers have done in India and we have done this. Yeah. So இது வந்து அந்த பேஸ்மேக்கர் வந்து ஏறக்குறைய இந்த அளவு தான் இருக்கும். ரெண்டு சேம்பர், ஒரு ஏட்ரியம் இந்த அளவு இருக்கும், வென்ட்ரிகல் பேஸ்மேக்கர் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கலாம். ஸோ ரெண்டு டிவைஸ் ஏறக்குறைய இப்படிதான் இருக்கும் பேஸ்மேக்கர். ஸோ இது வந்து கையில இப்படி போட்டு பண்ற மாதிரி தான் பேஸ்மேக்கர். அது வந்து ஹார்ட்டுக்குள்ள வச்சிருவோம். ஹார்ட்ல நாலு சேம்பர் இருக்கும். ஸோ ஏட்ரியம், வென்ட்ரிக்கல் இங்க லெஃப்ட் சைட்ல இருக்கும், right atrium, right ventricle, left atrium, left ventricle. So இதை ஹார்ட்டுக்குள்ள போயிட்டு இது தொடர இங்க வந்துட்டு இங்க ஒன்று வச்சிருவோம், இங்க ஒன்று வச்சிருவோம். அதுதான் கம்யூனிகேஷன். படத்துல நான் காமிச்ச மாதிரி எக்ஸ்ரேல காட்டணும்னா இதுதான் இருக்கும். அது ரெண்டு டிவைஸ் காமிச்சிருக்கோம், அப்படிதான் இருக்கும். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா அதை சொல்லலாம்.
நீங்க பேசணும்.
ஒரு டியூப்ல ஒரு சின்ன ஒரு கேப்சூல் மாதிரி தான் இருக்கும். அப்படியே கொண்டு போய் ஹார்ட்ல ஸ்டென்ட் பண்ற மாதிரி தான், ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ற மாதிரி. அதனால வந்து பேஷண்ட்க்கு வந்து கிழிச்சல் தையல்லாம் இருக்காது. சின்ன ஊசி தான், தொடர்ச்சியாக ஊசி போட்டு ஹார்ட்ல போய் வச்சுட்டு வந்துடுவோம். கொஞ்சம் ஜெர்க் ஆகுது. பட் ஸோ அப்புறம் பேஷண்ட் வந்து சில டைம் பிளட் தின்னர் இருப்பாங்க, ஆஸ்பிரின் அந்த மாதிரி மாத்திரைகள் இருப்பாங்க. அந்த மாதிரி மாத்திரை சில டைம் நார்மல் பேஸ் மேக்கர்னா ஒரு ஏன்னா ஆப்ரேஷனால் ஒரு 5 நாள் நிறுத்த வேண்டியிருக்கும். இந்த பேஸ் மேக்கருக்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இப்போ இந்த ரைட் சைடு வென்ட்ரிக்கல் வச்சாச்சு. அதுக்கப்புறம் I think so அதை டிஸ்கனெக்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ரெண்டுமே வைப்போம். இந்த ஒன்று ஒன்று கீழே ஒன்று வைப்போம், இன்னொன்று மேலே ஒன்று வைப்போம். இந்த மாதிரி தான் இருக்கும் யூஸ்வலாக. கொஞ்சம் படம் வந்து அப்படியே ஆகும். சரி, ஓகே. ஸோ ஃபைனலாக அந்த மாதிரி ரெண்டு வைப்போம், மேலே ஒன்று கீழே ஒன்று. ஸோ ஏட்ரியமில் ஒன்று.